Aadhaar card, driving licence, voter I D, வீட்டு தீர்வு இருந்தால் போதும். இந்த வண்டிக்கு நாலு லட்ச ரூபா லோன் போட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் வண்டி கொடுத்துடலாம். டீசல் வண்டி எல்லா வண்டியும் இருக்குது. டீசல் வண்டியில் நம்ம மிடில் கேரக்டர்லேருந்து நல்லா ஹை எண்ட் வரைக்கும் லேட்டஸ்ட் வண்டி எல்லா வண்டியும் இருக்குது. இருபத்தி நாலு புது வண்டிங்க ஷோரூம்லேருந்து இறக்கி ஆர்டிஓ பண்ணிவிட்டு நம்ம ஆஃபீஸுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. வேறு எங்கேயுமே வண்டி போகல. வெறும் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ஓட்டிருக்கு. அதுலேயும் நான் தான் பத்து கிலோமீட்டர் ஓட்டிருப்பேன். கமர்ஷியல் வண்டியில் பெஸ்ட்டான ரேட்டுக்கு நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் தவிர வேறு எங்கேயும் தமிழ்நாட்டில் கிடைக்காது. அடித்து சொல்லுவேன் இதை. வணக்கம். இன்றைக்கி நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் நம்ம நிறைய கமர்ஷியல் வண்டி பார்க்க போகிறோம். அந்த செக்மெண்ட்டில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா படா தோஸ்து. அதாவது மார்க்கெட்டில் கொஞ்சம் டிமாண்டான வண்டி. வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் எல்லா லேட்டஸ்ட் வண்டி. நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் இருக்கிற எல்லா வண்டியுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேலே, அபோவ் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேலே தான் வண்டிகள் இருக்குது. வண்டிகள் எல்லாம் தரமாக சிங்கிள் ஓனர், ரெண்டு ஓனர் அந்த கண்டிஷனில் இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம், டயர் நாலு டயர் மேக்ஸிமம் புதுசு தான் இருக்கும். அந்த மாதிரி கேட்டகரியில் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் பெஸ்ட்டான வெஹிக்கிள் பார்க்கணும்னா மேலப்பாளையம் திருநெல்வேலி ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா படா தோஸ்து. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. நாலு டயரும் ஆவரேஜாக ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டி பாடி லைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். எந்த ஒரு அடிபாடு எதுவும் கிடையாது. தொட்டியும் டென்ட்டு கிண்டு எதுவும் இல்லை, அந்தளவுக்கு நீட்டாக இருக்கும். வண்டி ஹைடெக் பாடி மாதிரி மேலே ஆங்கிள் நல்லா ஜம்முன்னு கட்டியிருக்காங்க. இந்த வண்டியை பார்க்கணும்னு விரும்புகிறவங்க நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க. இந்த வண்டியோட டைப் பார்த்தீங்கன்னா ஐ த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர்லேயே இருக்குது. லோன் ஆப்ஷன் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை எட்டே முக்கால் லட்ச ரூபா கேட்டிருக்கோம். மேக்ஸிமம் லோனே ஒரு எட்டரை லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியை பார்க்கணும் விரும்புகிற நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க. நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் கமர்ஷியல் வண்டியில் ரெண்டாவது பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிக்கப்பு மேக்ஸ் ட்ரக்கு. இதோட மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு இருபது, ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்குமே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவாக இருக்குது. ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஓடி இருக்கும். பாடி ஆங்கிள் தொட்டி டயர் எல்லாமே நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பஞ்சாயிரம் ரூபா கேட்டிருக்கோம். விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேஷனல் ப்ரைஸ் தான். அது போக நம்ம இயர் எண்ட் ஆஃபராக நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் இந்த வருஷம் லாஸ்ட் கடைசிக்கு வந்திருக்கோம். அதனால் ப்ரைஸ் வந்து நம்ம நல்ல நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன் தொண்ணூறு சதவீதம் லோன் உண்டு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு தொண்ணூறு சதவீதம் லோனை போட்டு கொடுத்துடலாம். அந்த வண்டிக்கு ஆறு லட்ச ரூபாய்க்கு லோன் கிடைக்கும். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க, வண்டி வந்து பாருங்கள். அடுத்தடுத்து நிறைய வண்டி பார்ப்போம். கமர்ஷியல் வண்டியில் டாடா ஏஸ் சூப்பர் கியர்லேருந்து டீசல் வண்டி எல்லா வண்டியும் இருக்குது. டீசல் வண்டியில் நம்ம மிடில் கேரக்டர்லேருந்து நல்லா ஹை எண்ட் வரைக்கும் லேட்டஸ்ட் வண்டி எல்லா வண்டியும் இருக்குது. வந்து பாருங்கள், ஏஎன்ஆர் கார்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் தோஸ்து கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா நாலு வண்டி இருக்குது நம்மகிட்ட. எல்லாமே லேட்டஸ்ட் வண்டி தான். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டில் ரெண்டு வண்டி இருக்குது. ஒரு இருபத்தி மூணு படா தோஸ்து ஒன்று இருக்குது. ஒரு அஞ்சு போல்டு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம இந்த கமர்ஷியல் வண்டியில் இந்த ரெண்டு வண்டியும் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்குது. ரெண்டு வண்டியுமே அஞ்சு போல்டு வண்டி. தோஸ்து ப்ளஸ்ஸு படா அஞ்சு அஞ்சு போல்டு தோஸ்து. வண்டி தொட்டி ஆங்கிள் எல்லாமே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு அடிபாடு, டச்சப், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. பெயிண்ட் நல்லா ஒரிஜினல் பெயிண்ட், ஃபுல் பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கோம். பாடி அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். வண்டியும் நல்லாயிருக்கும். மைலேஜும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்மியாக ஓடின வண்டி தான். ஒரு வண்டி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஒரு வண்டி முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அவ்வளோதான் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ரெண்டுமே லோக்கல் நம்பர் தான். ஒன்று அறுபத்தொம்போது, இன்னொன்று எழுபத்தாறு.
எழுபத்தி ரெண்டு இந்த மாதிரி கேட்டகரியில் நம்ம வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஐம்பது கேட்டிருக்கோம். அந்த வண்டிக்கு ஒரு ஏழு நாற்பது கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் இயர் ரெண்டு ஆஃபராக கேஷ்பேக் ஆஃபர் உண்டு, லோன் வசதி உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பார்க்கணும் விரும்புகிறோம் நம்ம ANR cars வாங்க. கமர்ஷியல் வண்டியில் பெஸ்ட்டான ரேட்டுக்கு நம்ம ANR cars தவிர வேறு எங்கேயும் தமிழ்நாட்டில் கிடைக்காது. அடித்து சொல்லுவேன் இதை. வணக்கம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஜீட்டோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி வந்து நம்ம ANR கார்ஸில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி பாடி எல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. ஹைடெக் பாடி. ஒரு பிஸ்னஸ் பண்ணது பீப்புளுக்கு இது ஒரு நல்ல வண்டியாக இருக்கும். லோக்கல் சண்டிங் லோக்கல் ஓட்டுறதுக்கு நல்லா அருமையான மைலேஜ் கிடைக்கும். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டிக்குமே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக தான் இருக்குது. வண்டியை பாருங்கள், வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. பாடியில் எந்த ஒரு அரிப்பு ரெஸ்ட் கிஸ்ட் எதுவுமே இருக்காது. வண்டி பேட்டரி புதுசு, டயர்னாலுமே ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். சூப்பராக இருக்கும். சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க எவ்வளோ வெறும் ரெண்டு ஐம்பது தான் கேட்டிருக்கோம். லோன் ஆப்ஷன் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக ரெண்டே கால் ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அந்த வண்டியை பார்க்கணும் விரும்புனா நம்ம ANR cars வாங்க, கண்டிப்பாக வாங்க, கட்டாயம் எடுத்துகிட்டு போகலாம். நல்ல ஒரு வண்டியாக இருக்கும். நம்ம ANR கார்ஸில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், வெறும் அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட அந்த வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழரை லட்ச ரூபா தான் கேட்டிருக்கோம். அதிகமாக கேட்கல. இயர் ரெண்டு அப்புறம் எட்டே கால் லட்ச ரூபா கேட்டிருந்தோம். ஃபைனலாக இப்போ ஒரு ஏழரை லட்ச ரூபானா வண்டி கொடுத்துடலாம். வண்டி வந்து லோக்கல் நம்பரில் இருக்குது. மில்க் வண்டி, பஃப்பு, ஓசோ கூண்டு கூண்டு எல்லாமே நல்லாயிருக்கும். எந்த ஒரு பாடி ரெஸ்ட் எதுவும் கிடையாது. டயர் கண்டிஷன்லாம் நல்லாயிருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பால் ஓட்டுறதுக்கு ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருந்த வண்டி தான். பால் ஓட்டுறதுக்கு வண்டி தேவைப்பட்டால் அந்த வண்டி வந்து பாருங்கள். பஃப்பு கண்டெய்னரு, நான் ஏசி, ஏசி இல்லாத பஃப்பு கண்டெய்னர், ஓசோ கூண்டு நம்ம திருநெல்வேலியில் இருக்குது. ஏழு ஐம்பது ஃபைனலாக வண்டி கிடைக்கும். ஏழு லட்ச ரூபா லோன் போட்டு வந்துடலாம். கமர்ஷியல் வண்டியில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். இதுவுமே ரெண்டு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. பாடி தொட்டில் டயர் எல்லாமே நாலு டயர் புதுசு. பாடி தொட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். எந்த ஒரு ரெஸ்ட்டு அரிப்பு இருப்பு எதுவும் இருக்காது. வண்டி அடிபடா வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பஞ்சாயிரம் ரூபா கேட்டிருக்கோம். மார்க்கெட்டில் டாடா ஏஸ் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. வண்டி இல்லை நம்மகிட்ட இருக்குது இருபத்தொன்னில் இது ஒரே ஒரு வண்டி தான் இருக்குது. டாடா ஏஸில் இருந்த வண்டி எல்லாமே கொடுத்துட்டோம் போன மாதம். இந்த வண்டியுமே நம்ம இயர் ரெண்டு ஆஃபராக கடைசி வருஷ கடைசியாக நம்ம கொடுத்துடலாம். நாலு லட்சத்தி நாற்பஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து நம்ம குறைச்சி கம்மி பண்ணி கொடுத்துடலாம். நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். Aadhaar card, driving licence, voter I D, வீட்டு தீர்வு இருந்தால் போதும். இந்த வண்டிக்கு நாலு லட்ச ரூபா லோன் போட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் வண்டி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம டாடா ஏஸுக்கு அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் சூப்பர் கேரி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனரில் இருக்குது. எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் ரெண்டு வருஷம் எஃப்சி, இதுவுமே இன்சூரன்ஸ் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்குது. டயர் நாலும் புது டயர் கண்டிஷன் தான். பாடி தொட்டி எல்லாம் நல்லாயிருக்கும். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி தொண்ணூற்றி ரெண்டு திருச்செந்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி பக்காவான கண்டிஷன், டீசல் வண்டி. மைலேஜ் நல்லா கிடைக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு இருபது வரைக்கும் இந்த வண்டி மைலேஜ் கிடைக்கும். நல்லா லோக்கல் யூஸுக்கும் சரி லைன் ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். லோனே மூணு ஐம்பது வரைக்கும் போட்டு கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் போட்டு கொடுத்துடலாம். வண்டியை பார்க்கணும் விரும்புனா நம்ம ANR cars விசிட் பண்ணி பாருங்கள். ஃபர்தர் டீலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இயர் ரெண்டு ஆஃபர் கடைசி வருஷ கடைசி அப்படிங்கிறனால புது வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கட்டுங்கிறதுல இந்த விலையை வந்து நம்ம சௌகரியமாக கொடுத்து ஒரு வேலை பார்க்குற ஆளை கூட நம்ம முதலாளி ஆக்கி விட்டுடலாம்.
அந்த அளவுக்கு ஏஎன்ஆர் கார்ஸில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க, சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. வணக்கம். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் அடுத்து நம்ம சூப்பர் கேரி தொடர்ந்து ஒரு டாடா ஏஸ் பார்க்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வண்டிங்க. ஷோரூம்லேருந்து இறக்கி ஆர்டிஓ பண்ணிவிட்டு நம்ம ஆஃபீஸுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. வேறு எங்கேயுமே வண்டி போகல. வெறும் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ஓட்டிருக்கு. அதுலேயும் நான் தான் பத்து கிலோமீட்டர் ஓட்டிருப்பேன். சீட் கவர் கூட பிரிக்கல, ஒரு குண்டூசி கூட வண்டியில் லோடாக ஏற்றலை, ஒரு ரூபா இதில் வண்டி சம்பாதிக்கல. அந்தளவுக்கு ஷோரூம்லேருந்து எடுத்து கொண்டு விட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா ஆறரை லட்ச ரூபா கணக்கு இருக்குது. ஆறே லட்ச ரூபா வரைக்கும் பார்ட்டி கேட்டிருக்காப்புல. கஸ்டமர் வண்டி நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் வாங்க. வண்டி தொட்டிக்கிட்டி எல்லாம் அப்படியே புது வண்டி, ஷோரூம் பீஸ் தான். ஷோரூம்லேருந்து இறக்கி அப்படியே கொண்டு வச்சிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம விலை கேட்டிருக்க விலை ஒரு ஆறே கால் ரூபா கேட்டிருக்கோம். ஆறே காலுக்கு கீழே ஏதாவது ஒரு ஆறுக்கு மேலே ஒரு விலையை வச்சு தரேன். வண்டி வந்து பாருங்கள், சூப்பர் வண்டி, பார்ட்டி வண்டி, ஆர்சி ஓனர். நேரில் உட்கார வச்சு பேசலாம். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் வண்டியை பார்க்கணும் வாங்க.